ஒருங்கிணைந்த மற்றும் உள்ளடக்கிய முயற்சிகள் செயல்படுத்துவதை ஆதரிக்கும் மடானி கொள்கைகளுக்கு இணங்க 13வது மலேசிய திட்டம் இந்திய சமூகத்தின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்தி இருப்பதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். இந்திய சமூகத்தின், குறிப்பாக நாடு முழுவதும் குறைந்த வருமானம் பெறுவோரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேம்படுத்தப்படும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். அது மட்டுமின்றி மலேசிய இந்திய பெருந்திட்டம் உட்பட இந்திய சமூக செயல் திட்டம் அடிப்படையில் இந்திய சமூகத்தை உயர்த்தும் நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அதில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதத்துறை ஸ்டெம், தொழிற்கல்வி மற்றும் தொழில் பயிற்சி டிவெட், தொழில் வாய்ப்புகள் உள்ளிட்ட கல்வி மற்றும் திறமை மேம்பாட்டின் அம்சங்களும் இத்திட்டத்தில் உள்ளடக்கியிருப்பதாக ரமணன் விவரித்தார்.
நம்மள வந்து பெரிய முக்கியம் நம்மள எங்கே கொடுக்க போகிறோன்னா, ப்ரோக்ராம் ஸ்டெம்ல நம்மளை வந்து ஒரு பெரிய முக்கியம் நம்ம கொடுக்க போகிறோம். ப்ரோக்ராம் டிவேட்ல நம்மளை வந்து சரியான முக்கியம் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன் வந்து இந்த ரெண்டு ப்ரோக்ராம் நம்மளை பார்த்தோன்னா ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்னா, இந்த ரெண்டு ப்ரோக்ராம் இப்போ வந்து நம்மளோட தமிழ் சமுதாயம் வந்து அவங்களோட வேலை செய்கிற பே ஸ்கேல் வந்து ரொம்ப குறவாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரியோட டிவேட் ப்ரோக்ராம்ஸ், அவங்கள ஸ்டெம் ப்ரோக்ராம் அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அவங்க செஞ்சாங்கன்னா, அவங்கள வந்து ஒரு ஹை இன்கம் ஏர்னரோட ப்ராக்கெட்க்கு அவங்கள வர முடியும்.
இத்திட்டத்தில் அடிப்படை வசதிகள் மற்றும் கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, வீடுகளை பழுது பார்க்கும் முயற்சிகள் போன்றவையும் அடங்கும். அது மட்டுமின்றி பொருளாதார நடவடிக்கைகள், தொழில் முனைவு மற்றும் சமூக மேம்பாட்டை வலுப்படுத்துவதும் உட்படுத்தப்பட்டுள்ளதாக ரமணன் தெரிவித்தார்.